ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நமய நம சிவ மசிவய நவய நமசி நமச்சிவாய. ஜோதிடம் எனும் தெய்வீக கலையை எனக்கு கற்றுத்தந்த எனது முன்னோர்கள், எனது குருமார்கள், எனது மானசீக குருமார்கள் அத்தனை பேரும் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி அவர்கள் ஆசி என்றென்றும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறது, நிறைய பேரோட கனவே என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒரு அரசு உத்தியோகத்துல நான் இருக்கணும். அவங்களோட கனவு ஒரு அரசு உத்தியோகத்துல நான் போய் இருக்கணும் அப்படிங்கிறது. அது இளைஞர்களுக்கு பெரும் கனவாகவே இருக்குது. ஏன்னா நிரந்தர வேலை, எந்த காலத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா தொந்தரவு இல்லாத தனது ஆயுள் காலத்துக்கும் அதில் பணிபுரியலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இதெல்லாம் வந்து அரசு உத்தியோகத்துக்காக அவங்கள தயார்படுத்த சொல்லும். யாருக்கு அரசு உத்தியோகங்களுக்கு எல்லாருமே ஆசை இருக்குது அரசு உத்தியோகத்துல போய் இருக்கணும் அப்படின்னு சொல்லி. இது யாருக்கு அந்த பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஜாதகதாரருக்கு நடக்கக்கூடிய அவரோட பருவ வயது அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய கால வயதாக இருக்கும் பொழுது அவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சிம்மத்துடனும் சிம்மாதிபதியான சூரியனுடனும் தொடர்பு கொண்டதா இருக்கணும். அப்ப சிம்மம் தான் பாத்தீங்கன்னா அரச கிரகம்னு சொல்றோம். ஆளுமை பெற்ற கிரகம்னு சொல்றது சிம்மமும் சிம்மம் சிம்மாதிபதியும் தான். அந்த பாவகம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு லக்னத்துக்கு பத்தாம் பாவகமாக வரணும் சிம்மம். அப்படின்னா சிம்மாதிபதி லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும். பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்றார் அப்படிங்கும்போது அவர் திக்பலம் பெறுறார். அப்போ காலபுருஷ தத்துவப்படி திரிகோணாதிபதியாக சிம்மம் வரும்போது பாத்தீங்கன்னாக்கா சிம்மாதிபதி திரிகோணாதிபதியாக வர்றாரு. அவர் காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்காரு. ஆனா அவர் ஒரு கேந்திரத்துல லக்னத்துக்கு கேந்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா திக்பலம் பெறாரு. அப்ப கேந்திரத்துல இருக்கும்போது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் கேந்திரத்துல இருந்தா எல்லாருக்குமே அரசு உத்தியோகம் கிடைச்சிடும். கேந்திரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா தசம கேந்திரம் தான் நம்ம சொல்றோம். பத்தாம் இடம். அந்த பத்தாம் இடத்தோடு சூரிய பகவான் தொடர்பு கொள்றாரு. அதே நேரத்துல சிம்மத்தை சிம்மாதிபதியும் குரு பகவான் பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகதாருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரோட அந்த காலங்களை அவர் அரசு உத்தியோகத்துக்காக ஒரு தேர்வு எழுதுறாருன்னா அந்த காலங்கள்ல வரக்கூடிய அவருக்கு தேர்வுக்கான ஒரு வெற்றியை பெற்றுட்டாரு அப்படின்னு சொல்லி வரக்கூடியது அப்படின்னா தேர்ச்சி பெற்றுட்டாருன்னு சொல்லி வருது அப்படின்னாக்கா அந்த காலங்கள்ல அவருக்கு நடக்கக்கூடிய அமைப்பு சூரிய தசாவோ சூரிய புத்தியோ இல்லை சூரிய அந்தரமோ பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்களின் அந்தரமோ அந்த பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட கிரகங்கள் சூரியனுடன் தொடர்பு கொண்டதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அதன்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அரசு உத்தியோகம் கிடைக்குது. அந்த அரசு உத்தியோகம் அப்படிங்கிறப்போ அப்போ கேந்திரம்ங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு நாலாம் இடமும் கேந்திரம் தான், ஏழாம் இடமும் கேந்திரம் தானே அப்படிங்கும்போது அந்த லக்னத்துக்கு நாலாம் இடம் கேந்திரங்கும் போது அந்த இடத்துல சூரிய பகவான் நிஷ்பலம் ஆகுறார்.
நாலாம் இடத்தில் சூரியன் இருக்கும்போது திக்பலம் கிடையாது, நிஷ்பலம் வர்றாரு. அவர் பத்தாம் இடத்தை பார்ப்பார். நமக்கு அந்த மாதிரி ஒரு அரசு உத்தியோகத்துக்கு போகணுன்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் போது, நிஷ்பலம் பெறும்போது அந்த காலத்துல அந்த சூரிய தசா நடந்தாலும் அந்த ஆர்வத்தை ஏற்படுத்துறது நமக்கு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவை கொடுத்துற. அப்ப அரசு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னாக்கா நெருங்கி போய் இழக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி அரசு உத்தியோகத்துக்கு ஆசைப்படக்கூடிய நபர்கள், இந்த அரசு உத்தியோகத்துல எப்படியாவது போய் சேர்ந்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களோட ஜாதகத்துல சூரிய பகவான் அரச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்கும் அதே நேரத்துல சிம்மத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் சூரியனின் வீடான சிம்மமும் பலமா இருக்கான்னு பாருங்க. அவருக்கு ஏதேனும் சுப கிரகங்கள் தொடர்பு இருக்கான்னு பாருங்க. குரு பகவானின் தொடர்பு இருக்குன்னு இன்னும் நல்லது. அது அது மாதிரி இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோகத்துக்கு உங்களை தயார் பண்ணிக்கிறது நல்லது. தயார்படுத்திக்கிறப்போ பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அரசு உத்தியோகம் கிடைக்குங்கிறது ஒரு தீர்க்கமான ஒரு நிகழ்வு. ஆனா அதே இதுக்கு அரசு உத்தியோகம் கிடைச்சிரும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்க வேண்டியதுதான். ஆனா ஏதாவது ஒரு இடத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த இப்போ வந்து அரசாங்கம் வந்து உங்களை வந்து யார்ட்டையாவது பணத்தை கொடுத்து அரசு உத்தியோகம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லலை. ஆனா ஒரு சிலர் என்னன்னு கேட்டீங்கன்னா எப்படியாவது ஏதாவது பணத்தை யார்ட்டையாவது கொடுத்து அரசு உத்தியோகத்தை வாங்கிடணும்னு சொல்லி அவர்களாகவே அதற்கு முயற்சி செய்து ஏமாற்றம் கொள்கிறார்கள். நல்ல நிலையில் திக்பலம் பெற்ற சூரியன் இருந்தும் அவர்களுக்கு சூரியன் பகவானின் மீது சனி பகவானின் பார்வையோ, கோச்சாரத்தில் சனி பகவான் சூரியன் மீது பயணிக்கக்கூடிய காலங்களாக இருக்கும்போது இவங்க என்ன செய்யறாங்க, அந்த ஜாதகதாரர் பணத்தை வந்து நமக்கு எப்படியா அரசு உதவி, இது அரசு சொல்லலை யார்ட்டையும் நீங்க போய் பணம் கொடுத்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லி, இவங்களுக்கு எப்படியா அரசு உத்தியோகத்தை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவங்க முயற்சி செஞ்சு அதுக்கு பணம் கொடுத்து ஏமாந்துறாங்க. அந்த ஏமாற்றம் அடைகிறவங்களோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த காலத்துல அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா அமைப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அட்டமாதிபதி தசா நடக்கும். இந்த அட்டமாதிபதி தசா நடக்குதும்போது அந்த ச அந்த அட்டமாதிபதிங்கிறவர் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதியா வராரு அப்படின்னாக்கா அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும். அப்ப லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா மிதுன லக்னத்துக்கு எட்டாம் இடத்ததிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இவங்க அதாவது நாலாம் இடம் கூட முதலீடு சொல்லக்கூடியது ஒரு தொழிலுக்காக. அதே நேரத்துல அவங்களுக்கு குரு பகவானின் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகதாரருக்கு சனி பகவான் ஆகப்பட்டவர் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல முதலீடு போடுறதுக்கு கொண்டு விட்டுறாரு. முதலீடுங்கிறது என்ன, அரசு உத்தியோகத்துக்கு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில அதில் கொண்டு முதல் முதலீடாக அதை கொண்டு பணத்தை கொடுத்துறது. சூரிய பகவானை சனி பகவான் பார்த்து அட்டமாதி பார்த்து பார்க்கிற காலத்துல அந்த தசாவோ சூரிய தசாவே இருக்கட்டும், சூரிய தசா இருக்கிற காலத்துல சூரிய தசாவில் சனி புத்தி நடக்குது அப்படின்றப்ப பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஜாதகதாரர் அரசு உத்தியோகத்துக்காக ஒரு பேராசையுடன் பணத்தை பார்த்தீங்கன்னா கொடுத்து ஏமாந்துருவாங்க. இது போல ஜாதகங்கள் என்கிட்ட இருக்கு. நான் இப்போ அந்த ஜாதகத்தை எடுத்து தான் வச்சிருக்கேன், ஜாதகத்தை காட்ட முடியாது அப்படின்னு. மிதுன லக்னம்னு சொல்லும்போது நீங்க தெரிஞ்சுக்கணும், லக்னத்தை வந்து குறிப்பிட்டு எடுக்கிறேன் அப்படின்னாலே. அதே போல அந்த ஒரு ஜாதகம் மட்டும் இல்லை, அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு ஜாதகம் அதே நேரத்துல இருக்குது. அந்த ஜாதகதாரருக்கும் பாத்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு அவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா அட்டமாதிபதி தசா நடக்குது. அந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னாக்கா லக்னமாகப்பட்டது அப்படிங்கிறது ரிஷப லக்னமாக வருது. ரிஷப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னாக்கா அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானின் தசா நடக்குது. ஆனா அந்த குரு பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த ஜாதகத்துல சிம்மத்தையும் பார்க்கல, சிம்மாதிபதி பார்க்கல. ஆனா இந்த ஜாதகதாருக்கு குரு தசாவில் சூரிய புத்தி நடக்குது. சூரிய பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருக்காரு, சனி பகவான் வீட்டுல போயிருக்காரு. ஆனா இந்த ஜாதகதாரர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வீட்டுல போய் சூரியன் இருக்காரு. லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா திக்பலம் பெற்ற சனி பகவான் அங்க இருந்து மூன்றாம் பார்வையாக சூரிய பகவானை பார்க்கிறார். குரு தசாவில் சூரிய புத்தியில் சனி அந்தரத்துல இந்த ஜாதகதாரர் அரசு உத்தியோகத்துக்கு ஆசைப்பட்டு லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறாரு. இது அரசு உங்கள்கிட்ட சொல்லிச்சா என்கிட்ட பணம் கொடுத்து வாங்கிக்கோங்க வேலைன்னு சொல்லி? நீங்களா உங்களோட ஆசைக்கு போய் ஏமாந்துட்டு அரசு மேல நீங்க பழி போடுறீங்க. நீங்க உங்களை யாரும் வந்து நான் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி யாரும் கூப்பிடல. நீங்க உங்களோட நேர காலங்கள் உங்களை கொண்டு போய் அது மாதிரி ஒரு நிகழ்வுல சிக்க வச்சு உங்களுக்கு பெருத்த இழப்பை கொடுக்குது. பல லட்சங்களை ஏமாந்தவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு அது போல ஜாதகங்களும் இருக்குது. இவங்களோட ஜாதக அமைப்பு இப்போ நான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு ஜாதகங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோகத்துக்காக லட்சக்கணக்கில் கொடுத்து ஏமாந்து நல்ல படிப்பு படிச்சிருக்காங்க. அவங்களோட படிப்புக்கு தகுந்த வேலை இவங்க முயற்சி செஞ்சிருந்தா கிடைச்சிருக்கும். அதாவது குரூப் ஒன்னுக்கு போற அளவுக்கும் குரூப் டூக்கு போற அளவுக்கு ரெண்டு நபர்களும் படிச்சிருக்காங்க. ஆனா இவங்களோட பேராசையாகப்பட்டது இவங்களோட கிரக காலங்களின் நேரங்கள் சரியில்லாததுனால இவங்களை கொண்டு போய் பார்த்தீங்கன்னாக்கா அது மாதிரி ஒரு இதுல எட்டாம் இடம்ங்கிறது என்னங்க, அசிங்கம், அவமானம், ஏற்றத்தாழ்வு, மானபங்கம், இல்லங்க விவகாரங்கள்னு சொல்றேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியது எட்டாம் இடம் தான். நமக்கு இழப்பை சொல்லக்கூடியது எட்டாம் இடம் தான். அந்த எட்டாம் இடத்தோட தசாபுத்தி காலங்கள் வரும்போது நீங்க போய் பாத்தீங்கன்னாக்கா பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறீங்க அப்படின்னா அது உங்களோட தவறு. உங்களோட தசா காலங்களை தயவு செஞ்சு பாருங்க. உங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா அட்டமாதிபதி தசா புத்தி அந்தரம் எது போகுதுன்னா அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா எந்த விதமான புது முயற்சிகளுமே எடுக்காதீங்க, முதலீடு பண்ணாதீங்க. அப்ப முதலீடு பண்ணும்போது உங்களுக்கு அதுல ஒரு பாதிப்பு கொடுத்துரும் அப்படிங்கறது நல்லா தெரிஞ்சுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு நான் இப்ப சொல்லக்கூடிய ஜாதகத்துக்கு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து என்ன செய்யறேன்னு கேட்டீங்கன்னா தனது பத்தாம் பருவாயாக முதலீடு போடக்கூடிய இடத்தை பார்க்கிறார்.
அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவர் தனது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்துல இருக்க, நல்லா பாருங்க, சிம்மத்தையும் பார்க்கிறாரு, சிம்மாதிபதியும் பார்க்கிறாரு. ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய திக்பலம் பெற்ற, அப்போ இந்த இடத்துல பாருங்க சனி பகவான் திக்பலம் பெற்ற பலம் பொருந்திய கிரகமா சனி பகவான் ஆயிடுறாரு. அவர் அட்டமாதிபதியா வராரு. இவருக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா திருமணத்துல தொந்தரவு கொடுப்பாரு. திருமணத்துல தொந்தரவு கொடுக்காம இவருக்கு என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா இவரோட ஜாதக அமைப்புக்கு இதுல அதாவது அட்டமாதிபதி தசா குரு தசா காலங்களில் சனி புத்தி வரக்கூடியதுல சூரிய புத்தி, குரு தசா காலங்களில் சூரிய புத்தியில் சனி அந்த இடத்துல. அப்போ சிம்மத்தையும் சனி பகவான் பார்க்கிறாரு. அந்த புத்தி புத்திக்காரகன் சொல்லக்கூடிய சிம்மாதிபதியும் சிம்மத்தின் சிம்மத்தையுமே சனி பகவான் பார்க்கிறார். அப்ப லக்னத்துக்கு நான்காம் இடத்தையும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தையுமே பார்த்துடுறாரு சனி பகவான். அப்போ இவரோட ஜாதக அமைப்படி பார்த்தீங்கன்னா அதனால இவர் பெரிய ஏமாற்றம் ஆயிடுறாரு. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அவர் அரசு ஊதியம் கிடைக்கல. ஆனா அவர் பணம் கொடுத்த காலங்கள்ன்றது கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு முன்னாடியே கொடுத்தது. அப்பயே நம்மள்ட்ட அந்த ஜாதகம் வந்திருக்குது. அதை வச்சுதான் நம்ம சொல்றோம். இவரோட வயது இப்ப பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தி ரெண்டு வயதை கடந்துட்டார். இனிமேல் இவருக்கு வேலை கிடைக்குமா? வாய்ப்புகள் இருக்கா? இல்லை. அதே போல இன்னொரு ஜாதகர் பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு வயதை கடந்தவர். இவர் இனிமேல் பட்டு அதை போய் எதிர்பார்த்து அரசு உத்தியோகத்துக்குன்னு உட்கார்ந்துருக்கிறது வேஸ்ட். அவர் கொடுத்த காலங்கள் பத்து வருடத்துக்கு முன்னாடி, இன்னொருத்தர் ஏழு வருடங்களுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறார். அந்த ஜாதகங்கள் அப்பயே நம்மள்ட்ட வந்ததுதான். நான் அதை இப்ப எடுத்து சொல்றேன் அப்படின்னாக்கா அதோட அதோட தன்மையை புரிஞ்சுக்கணும். அரசு உத்தியோகம் நமக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது ஒவ்வொரு ஜாதகதாரருமே அதை நீங்க பார்த்து அதற்கு பிறகு நீங்க உங்களோட முயற்சியை எடுத்துக்கோங்க. இதை இல்லாம உங்களோட காலங்களை வந்து விரயம் பண்ணி அரசு உத்தியோகம் அரசு உத்தியோகம்னு சொல்லிட்டு எதிர்காலத்தை வந்து இருக்கக்கூடிய காலங்களை விரயம் பண்ணி அடுத்த நிலைக்கு நீங்க உயரக்கூடிய நிலையும் பார்த்தீங்கன்னாக்கா தாழ்வாக்கிக்காம அரசு உத்தியோகத்துக்கான வாய்ப்புகள் உங்க ஜாதகத்தில் இருக்கான்றதை தெரிஞ்சு அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்க. லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும் சிம்மம் பலமாக இருக்கும், சிம்மாதி பலமாக பலமாக இருக்க வேண்டும். அந்த காலங்களில் அட்டமாதிபதி தசா இல்லாம அதற்கு பாவ கிரகம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தொடர்பு இல்லாமல் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக வேலை கிடைக்கும். நம்ம சொன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதி சனி பகவான். அவரு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தையும் பார்க்கிறார், சிம்மாதிபதியும் பார்க்கிறாருன்னு. அவர் பத்தாம் இடத்துக்கு தொழில் ஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் அதிபதியா வரக்கூடியவராக ஏழாம் இடத்துல திக்பலம் பெறணும்னு ஆசையை தூண்டிடுச்சு. ஆனா அது நிராசையா போகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த இடத்துல அந்த ஜாதகதாரருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்தில் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னாக்கா அவரோட ஒரு பார்வை அந்த இடத்துக்கு வருது. அதனால இது ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கறதுனால தயவு செஞ்சு அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்றாங்க. உங்களோட ஜாதகத்தை நல்லா ஆய்வு பண்ணிட்டு அரசு உத்தியோகத்துக்கு நம்ம முயற்சி பண்ணா கிடைக்குமா கிடைக்காதுன்ற தீர்மானம் பண்ணிக்கோங்க. அதுதான் நல்லது. உங்களோட தசாபுத்தி காலங்கள் அது மாதிரி இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த அரசு உத்தியோகம் கிடைக்கும். அதற்காக நீங்க யாரிடமும் பணம் கொடுத்து ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. அட்டமாதிபதி தசா வரக்கூடிய காலங்கள் நிச்சயமாக ஒரு இழப்பு ஏற்பட சுதாரிப்பா இருக்கும். இதுதான் என்னோட இந்த பதிவு. மீண்டும் எனது நல்ல பதிவாக உங்களுக்கு நான் இன்னும் தெரியப்படுத்துறேன். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.